டேய், எனக்கென்று யாருமே கிடையாது.
எப்படியா மேடம், எப்படியா மேடம், வரவும் போறவங்களாம் கவனிக்கிறேன்.
ஆமா,
முதல்ல 1050 ரூபாய் கட்டுறது நான் அம்போன்னு நின்று கிடக்குறேன்னு.
இங்க பாருடா, இங்க பாரேன், எனக்கென்று யாருமே கிடையாது. இதுக்கப்புறம் இந்த பஸ்ஸுக்கு டிரைவர் நீ தான்டா.
சரி, எனக்கு புரியலையே.
ஏய், இந்த பஸ் நீ தானே ஓட்டணும்.
ஐயோ, நான் இன்னும் லைசன்ஸே வாங்கலையே. நான்
இதுக்கப்புறம் கொடுக்க வந்த லைசன்ஸ் உனக்கு.
நானா ஓட்டினா 1050 ரூபாய்க்கு அடிச்சது பாடுற லாட்ரி சீட் எனக்கு. ஏய், நீ மகாராணி, இன்று முதல் நான் மகாராஜா.
இத்தாலிக்கு போனேன்.
1050 ரூபாய் கட்டின நானே தொடலம்மா இன்னும். இவர் நாடு நகரெல்லாம் எழுதுறாரு.
என்னத்துக்கு அடிக்கிறான் வேலைக்கார பையன்?
டேய்
ஏய் வாடி,
அவன் யார் தெரியுமா?
டேய், இங்க வா.
நான் முன்னிடம் பேச மாட்டேன், இவளோடு தான் பேசுவேன்.
அங்க பேசினாதான் இங்க வரும். அங்க டோக்கன் போட்டாதான்.
நான் டாபர் மாமாண்டா, என்னென்ன பேசினா தான் அங்கே போக முடியும்.
டாபர் என்றால் யாருக்கு டாபர்?
உன் பொண்டாட்டிக்கு தான்.
ஐயோ, என் மனைவி வாயிலடி வாயிலடி வாயிலடி,
ஆமா,
எடுத்து போய் ஆடிடா.
தங்க சிலையடா என் மனைவி.
தங்கச்சி
ஆப்பிள் உதடே, என் ஆரஞ்சு பழமே, காம கண்ணையே, மீன் கண்ணையே.
எங்க
ஐயோ ஐயோ,
நிக்கிறியா எங்கண்ணா?
என்னத்துக்கு நான் அடிக்கிற பண்ணியா?
ஏய், நாடு நகரம் யார் பேர் மேல எழுதுற?
என் மனைவி பேருக்கு எழுதி விட்டு விட்டு என் மனைவிக்கு சொந்தம்.
நாடு நகரம் யாருக்கு சொந்தம்? எழுதிட்டியா? இதுக்கப்புறம்
இதுக்கப்புறம் நானும் அவளும் பஞ்சநிலை இருவரும் கட்டி பிடித்து அப்படி.
டேய் டேய், மாமிக்கு ஏற்கனவே மாமா இருக்கிறாரா?
யார் அது மாமா?
ஏ கோண,
ஏய் டேய் டார்லிங்,
தங்கப்பாத கட்டிலே
என்னங்க
ஐயோ,
அதை கட்டு
டேய், என்னடா பாவாடையோட தூக்குறான் தூங்குறான்? டேய், பாவி, டேய், தாத்தாவை போய் கட்டி பிடிச்ச தூக்குறானு தூங்கி தெரியல.
சந்தோஷமாக இருக்கிறாயே.
அடங்காத்தா, தாத்தாவான் தாத்தா, தாத்தாவான் தாத்தா.
தாத்தாப்பா
டேய் டபால் டபால் கேக்குறா கந்தரா.
ஏய், யாரு உங்க அண்ணன் தானே இது?
இருந்தாலும் அவர் யாரா? அவர்தான் என்னுடைய அந்தரங்க காதலர்.
அடி பாவி,
இவள் என் தங்கை கிடையாது.
மாபெரும் சபையிலே இவர் கரத்தால் மணிமுடி சூட்ட வேண்டும். நான் சொன்னேன், சொல்லலாமா?
வேலைக்கார பையன். ஐயோ ஐயோ,
சொல்லலாமா? வேலைக்கார பையனை சொல்லலாமா?
டேய் டேய் ஊத்துற. யாரா வேலைக்கார பையன்?
நீதான்.
நானா வேலைக்காரன்? நானாடா வேலைக்காரன்?
ஐயோ பாவி, டேய், ரொம்ப அடிக்கிற மாதிரி இருக்குடா.
நானாடா வேலைக்காரன்? இனி முத கொண்டு இந்த நாட்டுக்கு நான் தான் மன்னன்.
நீயா?
நீதான் எனக்கு வேலைக்காரன். நீ முத கொண்டு
நான் எப்படி அழகாக இருந்த காட்டு பண்ணையா உட்கிறவன்.
காட்டு பணி, காட்டு பணி.
அடி பனங்கா பள்ளி,
ஏய், போதும் நிறுத்துடா. பணங்க பள்ளியா?
உடன் பிறந்த உன் தங்கை ஒரு பாவமும் அறியாதவன்.
என் தங்கை ஒரு தவறும் செய்யவில்லையா?
ஊரு ஊரா நாட்டி ஆடுற தேவடி ஆகும்.
ஐயோ, இவளை தெய்வத்தின் திருமகள், இவளை பார்த்து அப்படி சொல்லாது.
ஆமா, ஏன்டா அவன் என்ன பார்த்து பணங்க பள்ளி நியாயமாடாது?
சிக்கிறான பறையணும்.
அன்னைக்கு தெரியலையா?
அடி கோணக்காளி,
அன்னைக்கு ஓடியாந்தியே ராசா.
அம்மா கிரவுண்டு காலியாக்குது. நீ ஓடியா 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 ஓடியா.
ராஜா அம்மா கிரவுண்டு காலியா கத்துது. நீ 1050 ரூபாய் எடுத்துக்கணும். ஓடியா ஓடியா.
டேய், எங்க காது குத்துல போன சொன்னீங்க? இன்னும் போலியா?
கிளம்புறது கிளம்புறது.
அப்படி என்றால் என் தங்கை தவறு செய்யவில்லையா?
சீக்கிரம் புறப்படு. அவன் நல்லவன், அவனும் நல்லவன் தான்.
என் தம்பியை தவறு செய்யவில்லையா? அடி பாவி,
நாங்கள் செய்த சூழ்ச்சி எது?
பாசத்தோடு ஓடி வந்த உன் தம்பிக்கு நீ தந்த பரிசு என்ன தெரியுமா?
தம்பிக்கு என்ன பரிசு?
இரு பார்வையும் இழந்து விட்டான்.
ஐயோ தளபதி, ஐயோ என் தம்பியை விட்டு பிரிந்து விட்டேனே.
அந்த சப்பியை எச்சி
ஐயோ தளபதி,
பணம் கொடுத்தவன் நாங்களே கம்முன்னு.
டேய், வாரதே பிரசங்கி வாங்க. சிம்மாசனத்தை போடு. இனி முதல் கொண்டு நாட்டுக்கு மன்னன் யார்?
டேய் கேவலம் இதுவள நம்பி.
இவளைத்தான் நம்பித்தான் நாடு நகரம் அனைத்தும் இழந்து விட்டேனே.
டேய்
ஆற்றை நம்பலாம், பெரும் காற்றை நம்பலாம், ஆலகால விஷத்தை நம்பலாம், ஆனால் கேள்வி படைத்த பெண்களை நம்பாதீர்கள் என்று சொன்னார்களே. உன்னை நம்பி நான் கெட்டு விட்டேன் அடி.
டேய்
பரவாயில்லடி, அவன் ஒரு மூலையா இருக்கட்டும், நான் ஒரு மூலையா அந்த பாவடம் தான் கோச்சு போறேன்.
எங்க எத்தனை பர்றாத போவீங்க? ஆவதும் பெண்ணாலே மனுஷ அழிவதும் பெண்ணாலே.
சாவது பெண்ணாளி அவனி வாழ்வது பெண்ணாளி. தெற்கு மதுரையில் கற்பு சுடர்பட்டு எரிந்தது பெண்ணாலே. இந்திர சந்திர ரெண்டு பயல்களை கெட்டது பெண்ணாளி. இந்தியா தங்க பதக்கம் ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாளி. இந்து மக இந்திர காந்தி அரசால வந்தாளி.
ஆவதும் பெண்ணா.
ஐயோ
டேய்,
பொழுது வெடிவது யாராளி?
என் தம்பியை பார்த்து போகிறேன்.
தம்பி பார்க்க போகிறாயா?
தம்பி, ஐயோ என்னை கொன்று விட்டார்களே இறைவா. சாந்தமே உருவாகி சத்தியமே உயிரான உத்தமன் சூதாடி நாடு நகரம் இழந்து ஐயோ உத்தமையான பாஞ்சாலியையும் மானபங்கம் செய்தானே. ஐயோ என் மனைவியை நான் இவனுக்கு தாரை வார்த்து கொடுக்கின்றேனே.
இவனுக்கு இவனுக்கு சொல்றேன் திருப்பிடும். டேய்,
வாடியே, ஒரே ஒரு முத்தம் குறி வாடி அடி ஆப்பிள் உதவி அடி தேவடியாலே.
கடைசியா வர்றா எப்படியா மேடத்தரத்தா
என்னங்க இருந்தாலும் இந்த நாடு நகர உப்பு சட்டி வரவோடு என் பேர்ல தாங்க இருக்குது.
டேய், உனது பெயருக்கா?
ஆமா தோ எழுதுற சாமி.
எனது பெயருக்கு தானே எழுத சொன்ன?
போன
பத்திரத்தை மாத்து. டேய்,
டேய் வாடா, கேட்டியா கதைய?
கேட்டியா கதைய?
நைட்லாம்
இந்த முந்தானி எத்தனை பேருக்கு போட்டு.
கஷ்டப்பட்டமே.
முதல்ல கரண்ட் பில்லு கட்டு.
சரி என்ன விடு. இந்த நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக இந்நாட்டு இளவரசருக்கு உன்னை கூட்டி கொடுத்தான். காலையில அம்போகம் வாங்கணும்னு எத்தனை பேர் அந்த உன்னை கூட்டி கொடுப்பானோ.
ரசீது
அதனால கொண்டு வைக்காத.
அதனால
ஆகட்டும்.
போட்டு தாக்கு பரா போரா போரா போட்டு தாக்கு.
<laughs>
அடிமானே தேனே இந்த மாமே தோலை ஒட்டிக்கடி. அடிமானே
அட பாவி,
1050 ரூபாய் பில்லு குர்ரி குர்ரின்னு டாபூர் மாமா வேலை பார்க்க வச்சா எங்களை குத்தி இந்த என்ன பாவாடை கட்டிக்கு சுத்த இறங்குதா இறங்குதா?
ஐயோ பாவி விடுறாத்த யார் வலிக்கு. ஐயோ உள்ள போகுதுடா.
ஆ
இருந்தாலும் யார் யாரையோ நம்பினேன், அவனுங்களாம் கூட அமுச்சு வச்சிருவ நம்பினடா பாவி. பெரியவங்க சொன்னாங்களே, சும்மாவா சொன்னாங்க? கல்லை நம்பலாம் நம்பலாம், ஆனா கொள்ள நம்ப கூடாது சொன்னாங்களே, உண்மையா போச்சு பாரு பாவி. இது மாரி குத்திட்டியடா.
குத்துறதுக்கு தாம்மா.
பாத்தீங்களா அம்மா தாய்மார்களே?
அம்மா அம்மா தெரியாம குத்திட்டேன் அம்மா.
தேவடியா இல்லாத நான் எங்கிருந்து யாருக்கு சாப்பிடு வேலை பார்க்க?
அதனால தெரிந்தோ தெரியாமலோ நான் தவறு செஞ்சுட்டேன்.
தாத்தா மாதிரி அவங்க தாத்தா மாறியா
அதனால நான் செய்ததெல்லாம் தவறுதான். என்ன கொஞ்சம் பாவி, யாரும் வாழக்கூடாதுடா.
அம்மா? இன்னும் நம்ம செய்யவே இல்லையம்மா.
கையில குத்திட்டியாடா நீ தான் அவசரப்பட்டு.
சரி கூட செத்து போ.
வேற எதெல்லாம் குத்தினா கூட சந்தோஷப்பட்டிருப்பனே, இதுல குத்திட்டு பாவி.
வரையில வா.
நான் போயிட்டு வரேன்.
எப்படியா டாட்டா சொல்லிட்டு போ.
ஐயோ அம்மா தாத்தா.
தகதி மணமேடை போட சொன்னேன், மணமகளை காண
மணமேடை போட சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமம் இல்லை.
மேடை போட சொன்னேன் மங்களம் இல்லை, மணமகளை காண சொன்னேன் காதலித்தே வாழ்வதற்கு கற்பனையில்.
கல்யாணம் கொள்வது மட்டும்.
நம் வசம் இல்லை. பல்லாக்கு வாசம் போடு ஊர்வலம் போக பாதியிலே
ஐயா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு ஐயா. ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசர் இரு கண்களும் இல்லாமல் அடையாத நடு வீதிக்கு வந்துவிட்டார். இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு ஐயா.
அந்த பைத்தியத்தை நம்பி குழந்தை கொடுக்குறிய நியாயமா இது?
ஏ
குழந்தைக்கு பால் கொடுமா.
பால் குடிச்சுதான் இல்ல.
அதுவும் அழாத உட்காந்துக்கிட்டு போறான். சின்னம்மா உனக்கு சின்னம்மா அது சின்னம்மா. ஐயா
பாடாது. புடி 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 வேணாமா தெரியலையே.
ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா?
ஐயா
பார்த்து என்ன பண்ண போற?
ஐயா, உங்கள் கதையை கேட்ட பிறகு எங்கள் மனமானது வாடிவிட்டது ஐயா.
ஆமா ஐயா, இருந்தாலும்
சத்தியபுரி நாட்டிலே பிறந்த நீங்கள் மூன்று செல்வங்களாக பிறந்து அந்த சாதி தாசி செய்த சதியால் இரு பார்வையும் இழந்து இப்படி அடாத காட்டிலே திரிந்து கொண்டிருக்கிறீர்கள்.
உண்மைதான் ஐயா. ஐயா என்னை பத்தி கவலை இல்லையா. என் தங்கச்சி பைத்தியமாதிய காரணம் யாரு தெரியவில்லையே.
யார் தெரியுமா ஐயா?
யாரையா யாரையா அந்த படமா யாரு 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 அந்த படமா யாரு?
வந்துக்கிறாருங்க, மாட்டுக்கு ஊசி போடுறவர் வந்துக்கிறாருங்க ஐயா. மாட்டுக்கு ஊசி போற டாக்டர் வந்துக்கிறாருங்க
இவனுக்காகவே 2 மணி நேரம் கதையை ஓட்டியே.
ஐயா. ஐயா, கண்ணு தெரியாத நீங்கள் உங்க எதிர்க்கத்தாங்க இருக்கிறான்
ஐயா சொல்லுங்க ஐயா. இவனுக்காகவே 2 மணி நேரம் கதையை வீணா ஓட்டிக்கிறீ ஐயா. ஒரு வேஷம் கொடுங்க.
ஐயா, பல நாட்டிலே பிறந்தேன், வாழ வழி இல்லாமல் ஓடி வந்தேன் தென்னகத்திற்கு. இருந்தாலும் உடைய தங்கையை நான் தான் ஐயா கெடுத்து விட்டேன்.
அடா பாவிங்களா,
இருந்த போதிலும் கெடுத்த உடைய தங்கையை நானே திருமணம் செய்து கொள்கிறேன் ஐயா.
அடா பாவிங்களா, வடநாட்டுல தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழனுக்கு வேலை கிடைக்காம பண்ணிருக்கடா படு பாவிங்க. எப்படியோ என் தங்கைக்கு வாழ்வு கிடைச்சா அதுவே போதுமா.
ஐயா.
என் தங்கைக்கு பைத்து தெரியணும் ஐயா, தெரியணும் ஐயா.
வாழ வழி இல்லை என்பதற்காக வழிப்பறி கொள்ளை செய்து கொண்டிருந்தார்.
ஆமா ஐயா.
அந்த வழியிலே வந்த உன் தங்கையை அழகிலே மழங்கி கற்பழித்து பைத்தியமாக ஆக்கிவிட்டார் ஐயா.
ஐயோ
உன் தங்கைக்கு பைத்தியம் தீர வேண்டும் என்றார்
நான் தான் முத்து மாறிய, அவனுக்கு தான் மாறிப்பேன்.
ஆமா ஐயா,
ஐயா. உன் தங்கைக்கு பைத்தியம் தீர வேண்டும்.
பைத்தியம் தெரியணும்,
மீண்டும் உன் தங்கச்சி கெடுத்தா.
எனக்கு கண்ணொளி கிடைக்கணும் ஐயா.
ஆனால் உங்களுக்கெல்லாம் தாய் தந்தையாக இருந்து உங்களை காப்பாற்ற வேண்டிய உனது அண்ணன் அண்ணன் மூத்தவன் முரளி உங்களை விட்டு இறந்து விட்டார்.
ஆமா ஐயா. இப்படி அண்ணா முரளி, ஐயோ ஐயோ அண்ணா
அண்ணன் சேர்த்துட்டா தேவடி நம்முடைய கை தட்டி நின்னுக்கிறார்.
அண்ணா, படுபாவிகள் உங்களையே கொன்று விட்டார்களா? அன்றே பலமுறை எடுத்து கூறினேனே, என் வார்த்தையை கேட்கவில்லையே அண்ணா.
என் மென்டல உங்க அண்ணன் செத்துட்டான், உங்க அண்ணன் செத்துட்டான்.
என்னது? ஓலா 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 ஓலம்மா ஓலா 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 ஓலம்மா.
நீ யார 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 எப்போ சொல்லவா? நீ யார யார யார்?
ஐயா
உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
அவன் தானே உனக்கு மாப்பிள்ளை.
ஐயா
ரெண்டு பூ சட்டி ஒண்ணு சேர்த்துக்க போகுது.
என் தங்கச்சி பைத்தியம் தெரியல, தாங்க முடியல ஐயா.
எப்படியா பையன் செஞ்சுக்க தின்னு வரான்டாவா? ஐயா, பாசத்தோடு ஓடி வந்த உனக்கு உன் அண்ணன் தந்த பரிசு என்ன தெரியுமா?
உண்மைதான் ஐயா.
இரு பார்வைகளை இழந்து விட்டாயே ஐயா.
இழந்து நிற்கின்றேன் ஐயா.
உனக்கு இரு பார்வை கிடைக்க வேண்டும்.
கிடைக்க வேண்டும், பைத்தியம் தெரிய வேண்டும்.
உன் தங்கைக்கு அழகான இந்த கிராமத்தில் கங்கை அம்மன் ஆலயம் இருக்கிறது.
கிராமத்திலே உண்மைதான் ஐயா.
முப்பெரும் சக்திகளாக இச்சை திரையே மாயை என்று சொல்லக்கூடிய முப்பெரும் இச்சை.
எச்சியா ஹலோ. ஆ ஆ, இந்த வர வர.
அந்த கங்கை அம்மனை வணங்கினால் எங்க குறையெல்லாம் தீருமா? அம்மா தாயே.